ஆம்பளை மாதிரி ஆயிக்கிறா பாடுன்னு நான் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன்.
எப்படி
ஜூ ஓட்டிக்கிறான் அம்மால வலிக்கிறியே.
வலிக்கல வலிக்கல. ஏய் வலிக்கல வலிக்கல வலிக்கல. என்னடா ஜென்மம் இது? இப்ப பாரு, இப்ப பாரு, இப்ப பாரு. என்னடா
வா, சும்மா அடிக்காத, முட்டை ஒன்றிரும்.
ஏ என்ன பண்ற?
பாம்பு முட்டை அழவ வச்சுக்கிறேன்.
அழ வச்சுக்கிற என்ன பாம்பு முட்டை?
ஆனா கொண்டா
ஐயோ ஏ
முட்டை மேலேயே பாம்பு படுத்துங்குது.
படுத்துக்கிறது அடிக்கிறோம்.
நீ அடிக்கணும். இந்த கூட்டத்துல என் பாம்பு கிளம்புனா அது விஷத்தை கக்கணும். அதை நோத்துக்கிறது செவரியா பையன் நீ மொட்டுரும். அடிக்காதீங்க ஐயா, அடிக்காத.
என்னடா சொல்லிக்கிற? ஏய்
குழந்தை எழுதுப்பான்.
என்ன குழந்தை?
ஏரி வேலைக்கு போறவங்க உள்ள கட்டி தூங்க போட்டு போய்க்கிறான்.
ஏய்
அடிக்காத.
இந்த
ஐயோ
மூடு வாய, மூடு வாய. ஏய் மூடு வாய, மூடு வாய. தெரியுதா?
ஐயோ, அத்துக்கிட்டுறாப்பா. ஐயோ
அடுத்துக்கிட்டா என்ன அடுத்துக்கிட்ட?
ஐயோ, என் கல்யாண சாமா போச்சு.
என்னடா சொல்லிக்கிட்ட?
உன் வெளியே வந்துச்சு. இதுக்கப்புறம் ஒட்ட வைக்க முடியாது. வம்பு வச்சுக்கலடா பாவி.
என்னாச்சு?
மூணுத்தையும் அறுத்து வாயில போட்டுக்கிறியாடா.
மூடுச்சியா? ஏய்
ஐயோ, என் பொண்டாட்டி விட்டாலும் விடுவா, என் மாமியார் கேப்பாளே.
விடுவா. அவன் எப்பேற்பட்டவனா இருப்பான்.
டெய்லி வேற தொட்டு தொட்டு வேற பாப்பா.
என்னத்த
அம்மு பிப்பிடி பிப்பிடி பிஸ்கட்.
என்ன சொல்றா?
உப்பு இருக்கும், சர்க்கரையும் இருக்கும்.
இருக்கும்.
சாப்பிட்டு பாக்குறியா?
ஏய் என்ன சொல்லிக்கிற? என்ன சொல்லிக்கிற?
தப்பா நினைக்காத ஐயா.
ஏய்
என் மாமியார் கல்யாணத்துக்கு சீதனமா கட்டுறது 3 பட்டை வெள்ளி அண்ணா கயிறு.
ஏய் சீதனமா மூணு போட்டியா?
3 பட்டடா பொட்ட. சரியான பூனை காசு
ஏய்
3 பட்டை பட்டையா பட்டை.
வாய்க்க
வாய் இங்கே சூட்டு இங்கே
வாய்க்க. ஏய் போறா
சொல்றான் உக்கார பெறா.
வட நாட்டிலே பிறந்து
வாஞ்சிநாதன் படம் பாட்டு
என்ன சொல்லுகிற வாஞ்சிநாதன். ஏய் வட நாட்டிலே பிறந்து
இதான் விஜயகாந்த் தான். என்னடா ஓடிரு கிடக்குறான் பாடு.
நானா உலகிறேன். ஏய் வட நாட்டிலே பிறந்தேன்?
ஆரம்பத்துல ஒரு பாட்டு பாடி அந்த புரிஞ்சுது. 8 வருஷமா அவங்க கூட கூத்தாடிக்கிறேன், எனக்கே புரியல. உங்களுக்கு எங்கிருந்து புரியும்?
8 வருஷமா கூத்தாடியே புரியலையா?
ஊருக்கு முன்னாடி பவுடர் போட உக்காந்தான். எல்லா டப்பா உள்ளே கையை விட்டோம். அவன் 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 எடுத்துக்கணும் ஜாட்டி.
இப்ப நீ வளாசு.
பாட்டு ஒண்ணு பாடி அந்த யாருக்குன்னா ஞாபகம் இருக்குது?
நீ வளாசு.
பஜ். பஜ்.
அதான்.
நான் யார்? நான் எப்படி பிறந்தேன்? நான் எப்படி வளர்ந்தேன்? உம்மால வில்ல வேஷம் ஆடுறான், உங்க அம்மா தான் ஒரிஜினலா பெத்து போட்டா. பப்புனு வேஷம் ஆடுற எங்க அம்மா மானாவரியா புடிக்க கடைசி எடுத்துக்கிறான் ஜாட்டி. ஏன் பவுடர் போட்டாருன்னு இந்த செவடியா பையனுக்கு யாருக்கும் தெரியாது. நான் யார்? நான் யார்?
ஏய் பப்புன் சார், பப்புன் சார்.
என்ன சார்? உம்மால நான் யார்? நான் யார்? நான் யார்? போடுவா யாரா கை புரியுதா? யாரா உக்கால போய் வாங்காத. பையன் 1200 ரூபாய் வாங்கி போறோம் தாலி அறக்கலாம். யார் தொடிப்பா? உங்க அம்மா தொடிப்பாளா? உங்க அம்மா கொல்லா முன்னாடி எடுத்து போட்டு உக்கால சூப்பரா ஜெயிச்சிடுவான் பாரு. நான் யார்?
Buffoon sir.
யார்?
அம்மால என்ன? அம்மால
ஏய், வாயில சிரிக்கிற சிரிக்கிற.
ஆ பைத்தியக்காரன் அடிச்சாங்க. வாடா உக்காலா ஓடி.
என்ன செய்யற ஐயா?
ஒரு மீசை எழுதி அந்த வில்ல வேஷமா உம்மளை கையை போடுறா. ஐயோ மாமாவை டென்ஷன் பத்தாத. காலு உங்க அம்மா பிடிப்பாளா? உங்க அம்மா பிடிப்பாளா? உங்க அம்மா புடுறா. நல்லா அழுத்து, நல்லா அழுத்து.
ஆயித்துற ஐயா, ஆயித்துற ஐயா,
உம்மால
பிடிக்கிற ஐயா, ஆயித்துற ஐயா,
புடி, நல்லா அழுத்து, நல்லா அழுத்து, நல்லா எதம்மா.
ஆயித்துற ஐயா.
டேய் காலே பிடி பிடிக்கிறியே.
ஐயா பிடிக்கிற புஜத்தை பிடிக்கிற ஐயா.
நான் யார்?
பப்பட் sir, buffer sir, buffer sir, buffer sir, buffer sir.
நான் sir buffoon sir, buffoon sir. நான் சார். நம்மள உக்காரு, உக்காடுறான்னா காலை பிடிக்கிறேன். கையை கடிச்சு உக்காரு. நம்மள என்ன சூத்துல கட்டியா? உக்காரா, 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 உக்காரா. சோறா போடுறாங்க.
ஏய்
பேச்சு வர மாட்டேன், பேச்சு வர மாட்டேன்.
நீ சொல்லுங்க ஐயா.
டிப்புனு காசு 250 ரூபாய் பக்கத்து சண்டை வந்தது காயில முன்னால தாண்டா.
சரி சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
பூர்றா வாய, பூர்றா வாய. நீ என்ன வேஷாடுற?
இல்ல வேஷம் இல்ல இல்ல.
என்னங்க நீ யாரு? எங்க பிறந்த?
வடநாட்டிலே பிறந்து
யாரு? எப்படி வளர்ந்த?
படித்து பட்டங்கள் பெற்று
ஆ இத முன்னாடி சொல்றான்னா நான் யாரு? நான் எது யாரு? நம்மள தெரிஞ்சல.
அதான் சொல்றேன்.
நீ யாரு?
இல்ல வடநாட்டிலே பிறந்து
எங்க பிறந்த? பிறந்தியா? நான் யாரு?
பப்பன் சார், பப்பன் சார்,
நான் சார்.
சார் பப்புன் சார் உங்க அக்காடா ஓய் புடுறாங்க. நீ வில்ல வேசாடுற, கேவலம் நான் பப்புன்னு வேசாடுற.
அப்படி வேஷம்.
புடி புடி வில்ல வேஷம் ஆடுற ஆளு கேவலம் பப்புன்னு வேஷம் ஆடுற.
ஆமாய்யா.
என் காலை பிடிக்கிற சூடு சோறன இல்லை.
என்ன சொல்லுகிற?
யார் நான்? யார் நீ?
பப்பன் சார் இல்ல
யார்? இதுக்கப்புறம் நான் யாருன்னு கேட்ப சூத்த கீச்சிருவேன்.
கேட்க மாட்டேன்.
போலீஸ்கார் பொம்பளை பசங்கெல்லாம் பாக்குது போலீஸ்கார் கொசு ஓட்டம். ஐயா, நான் ஒரு விகட கவிஞர், சிரித்து வாழ வேண்டும்.
என்னடா விகட கவி. பிறர் சிரிக்க வாழக்கூடாது, பிறர் சிரிக்க வாழக்கூடாது.
வர்ற எம்மா கூட்டம் சத்தமா பேச உங்களுக்கு வசனம் வர்றேன்னா அந்த ஆரியா தான் இருப்பானுங்க.
சத்தமா
சத்தமா பேசு.
சொல்லு, என்ன சொல்லணும்?
நீதான் சொல்லணும். எங்க பிறந்தா?
வடநாட்டிலே பிறந்து
எம்மா வந்ததுல இருந்து அந்த வடநாடு தான்.
சொல்லு.
வேற வேற வேற
வேற படித்து
படிச்சுக்கிற
பட்டங்கள் பெற்று.
வடநாட்டிலே பிறந்தார், படித்திருக்கிறார்.
ஆமா
Silent silent silent. உட்கார் உட்கார் தலைவா, உட்கார் தலைவா. அந்த புளு கலர் சட்டி போட்டுக்கிறேன்னு எங்களுக்கு காட்டு.
ரத்தம் வருதுடா பாய் கையில.
பட்டங்கள் பெற்றார்.
அவன் படிப்புக்காத்த வேலை கிடைக்கவில்லை. ஓடி வந்த தென்னகம், தென்னகத்திலே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு.
ஐயா, படித்தவனுக்கு எங்க வேலை கிடைக்கிறது?
என்னடா நேரமா கழிந்து விட்டது.
உள்ள போயிடலாமா? அனுதினம் கை வேலை, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள்.
நம்முடைய வேலை என்ன? கவலை உழைக்கலை ஒத்துக்கொள்.
படித்தவனுக்கு ஏற்ற ஆகையால் கொலை செய்வதை
வேலை கிடைக்கவில்லை. கொள்ளை அடிப்பது, அது கொள்ளை அடிக்க வேண்டும், சூறையாட வேண்டும்.
கண்ட பெண்களின் கற்பை. ஆமாங்க, இன்றோ நேரம் கடந்து விட்டது.
உண்மைதான்டா.
அதோ தெரிகிறது அடர்ந்த காடு.
அடர்ந்த காடு.
தெரியுதாடா பாடு?
ஓ குருடு.
அடர்ந்த காட்டில
அம்மன் ஆலயம் தெரிகின்றது, அம்மன் ஆலயம் தெரிகின்றது.
அம்மனம்மாவை தெரியுது. அழகான ஒரு அம்மன் ஆலயம்.
உண்மைதான்,
அம்மன் ஆலயத்தில விலை உழந்த நகைகள்.
அதை களவாட வேண்டும்.
ஐயா, இந்த உருவில் சென்றால் யாராவது நம்மை அடையாளம் பிடித்து விடுவார்கள்.
என்னடா கண்டுபிடித்து விடுவார்கள்.
முகமூடி அணித்துக் கொண்டு அம்மன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பஜா.
ஆமாண்டா, விளைவுகளை களவாட வேண்டும்.